மறுமையில வந்து நமக்காக சஃபாத் செய்வாங்க, ஏன்னா நமக்காக பரிந்து பேசுவாங்க. இப்படி பல விஷயம் இருக்குது Quran உக்கு மாற்றமா.
ஒப்பந்தத்தை நாம் மீறியதாக ஒரு குற்றச்சாட்டு சுமத்தினார்கள். நாம் எந்த நிலையிலும் ஒப்பந்தத்தை மீறவில்லை. இந்த ஒப்பந்தத்துல வந்து அவ்வளவு செலவையும் நம்ம தான் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தத்துல ஒரு விதி. அனைத்து செலவையும் நான் தான் பண்ணி கொடுத்துருக்கிறோம். அவங்க உட்கார்றதுக்கு நாக்காளியும் நம்ம தான் போட்டு கொடுத்துருக்கிறோம். அவங்களுக்கு ஃபேனும் நம்ம தான் போட்டு கொடுத்துருக்கிறோம். கேமரா வாடகை எல்லாம் நம்ம தான் கட்டுறோம். அவங்களுக்கு இலவசமாக நாம் பதிவு செய்து கொடுக்கிறோம். இவ்வளவு தாராளமாக பெருந்தன்மையோடு நடக்கக்கூடிய நம்மளை பார்த்துட்டு அவங்க சொல்றாங்க, நீங்க வந்து கேலி பண்றீங்க, கிண்டல் பண்றீங்கிறாங்க. நம்ம கேலி பண்ணல, கிண்டல் பண்ணல. காமெடிங்கிற வார்த்தையை முதல் முதலிலே பயன்படுத்தியவர்கள் அவர்கள் தான். அதுக்கு பிறகுதான் நம்ம தான் அந்த வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிச்சோம். இப்போ கூட பாத்தீங்கன்னா அவங்க பேசும் போது பாத்தீங்கன்னா சொல்லிருப்பாங்க, சைட் ஃபிட்டிங் சைட் ஃபிட்டிங். என்னது சைட் ஃபிட்டிங்கு? நாங்க கேட்க ஆரம்பிச்சா என்ன ஆகும் தெரியுமில்ல? உங்க சைட் ஃபிட்டிங் எல்லாம் எல்லாம் சாயம் வெளுத்துரும். நாங்களும் அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்த ஆரம்பிச்சோம்னா அப்புறம் ரொம்ப அசிங்கமா போயிடும். நாங்க ரொம்ப கண்ணியமான முறையில தான் நடக்கிறோம். நாங்க விமர்சனம் செய்வதும் நாங்கள் அது கேலிக்குரியதாக இருக்கிறது என்று சுட்டிக்காட்டுவதும் கருத்துக்களைத்தான், நபர்களை அல்ல. கருத்துக்கள் கேலிக்குரியதாக இருக்குது, நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வேடிக்கையானதாக இருக்கிறது, நீங்கள் சொல்லக்கூடியது நகைப்புக்குரியதாக இருக்குதுன்னு தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதே போல இந்த ஒப்பந்தத்தை பத்தி சொல்லும் போது இன்னொன்னு சொன்னாங்க, அவை அரங்கத்துக்குள்ள 15 பேர் தான், தரப்புக்கு 15 பேர் தான் இருக்கணும்னு சொன்னாங்க. நாங்க வந்து 15 பேர் தான் கரெக்டா இருக்கிறோம். அவங்க வந்து கீழே வீடியோ எல்லாம் வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஒப்பந்தத்தில் 15 பேர் தான் இருக்கணும்னு சொல்லிருக்கிறோம். ஒப்பந்தத்தில் மூன்று வகையான நபர்கள் இதுல இருக்கிறாங்க. ஒப்பந்தத்துல என்ன பேர் இருக்காங்கன்னா, ஒப்பந்தத்தின்படி தரப்புக்கு 15 பார்வையாளர்களும் 7 பேச்சாளர்களும் ஒரு நடுவரும் இருப்பார், ஒரு சீராளரும் இருப்பார். ஆனா அவங்க தரப்புல எண்ணி பாருங்க, அதை விட கூடுதலாக 2 நபர்கள் இருப்பாங்க. ஒப்பந்தத்தில் இல்லை. ஒப்பந்தம் போட்டு முடிச்ச பிறகு அப்புறமா நம்மகிட்ட கேட்டாங்க, எங்களுக்கு டீ காஃபி எல்லாம் வாங்குறதுக்கு ஒரு ஆளு தாங்க, நாங்க வச்சுக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க, உங்க 2 பேரும் நாங்க வச்சுக்கிறோம்ட்டாங்க. நாம ஒப்பந்தப்படிதான் இருப்போம்னு நம்ம சொல்லல. அப்ப கூட பெருந்தன்மையா சார் தாராளமா வச்சுக்கிறோம்னு சொன்னோம். அதன் அடிப்படையில தான் 2 பேரும் உள்ள வச்சிருக்கிறாங்க. பார்வையாளர்கள் வெளியே போகக்கூடாது, இடத்த விட்டு நகரக்கூடாது. அவங்க போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க, போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்கல்ல, அது யாருன்னா வாலண்டியர்ஸ். அந்த உத்தரவாதத்தோடு தான் நம்ம கொடுத்தோம். உங்களுடைய வாலண்டியர்ஸ் மாத்திரம் வெளியே தேவைகளுக்கு போயிட்டு வரலாம், ஏன்னா டீ காஃபி எல்லாம் வாங்க வேண்டியிருக்கும், உங்களுக்கு தண்ணி கொண்டு வர வேண்டியிருக்கும், ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் இருக்கும், அதெல்லாம் செய்யறதுக்கு உங்களுக்கு வாலண்டியர்ஸ் தேவைங்கிறதுனால நம்ம ஒரு 2 வாலண்டியர்ஸ் ஒப்பந்தத்துல இல்லாமே கொடுத்துருக்கிறோம். இவ்வளவு பெருந்தன்மையா நம்ம நடந்தோம், நம்ம ஒப்பந்தத்தை மீறிட்டோமா? யார் ஒப்பந்தத்தை மீறிருக்கா பாருங்க. அப்புறம் அந்த ஒப்பந்தத்துல என்ன இருக்குன்னு சொன்னா, விவாத அறையினுள் பார்வையாளர்களாக தரப்பிற்கு 15 பேர் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். இது எங்க இருக்குன்னா 3ஆம் பக்கத்தில் ரோமன் லெட்டர் 5 பார்வையாளர்கள் என்ற தலைப்பில் முதல் விதியாக இருக்குது. விவாத அறையினுள் தரப்பிற்கு 15 பார்வையாளர்கள் தான் அனுமதிக்கப்படுவாங்க. நம்ம தரப்புல பார்வையாளர்களா 15 நபர்களுக்கு மேல் இருக்கிறாங்களா அப்படின்னு எண்ணி அவங்க சொல்லட்டும். இருந்தாங்கன்னா நம்ம வெளியேற்றிடுறோம். ஒப்பந்தம் மீறி நம்ம எங்க மீறி இருக்கிறோம்? அறைக்கு வெளியே நம்ம என்ன செஞ்சாலும் அதை பத்தி யாரும் கேட்க முடியாது. அவங்களும் அறைக்கு வெளியே எது செஞ்சாலும் நம்ம கேட்க முடியாது. அவங்களுக்கு கேமரா வச்சுக்கிட்டு நீங்க வீடியோ எடுங்கன்னு நம்மளே சொன்னோம் அவங்கள்ட்ட. எங்களால பண்ண முடியாதுன்னாங்க. அப்பதான் நம்ம டெக்கில் நாங்க பதிவு செஞ்சு தாங்கன்னு கேட்டாங்க, நம்ம பதிவு செஞ்சு தரோம். அவங்க வீடியோ கேமரா கொண்டு வந்து அவங்க பதிவு செய்யறதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டு செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா அதுக்குள்ள செலவையும் நம்ம பங்கு எடுத்து சொன்னோம். அப்படி செய்யறதா இருந்தா அவங்க ஒரு கேபிள் எடுத்துட்டு போய் அவங்க பண்ணியிருந்துருக்கலாம். நம்ம ஆட்சேபனை சொல்லிருக்க மாட்டோம். அறையிலும் நடக்கக்கூடிய கட்டுப்பாடு தான் அவங்க விதி ஒப்பந்தத்துல இருக்கும். அறைக்கு வெளியில என்ன நடக்குதோ அதெல்லாம் ஒப்பந்தத்துல கவர் ஆகாது. அதே போல தமாசு தமாசுன்னு சொன்னாங்கல்ல, அவங்க சொன்னதெல்லாம் அப்படி தமாசா தான் இருக்குது. அதனாலதான் கிண்டல் பண்றோம். இந்த பாருங்க, அவங்க முதல்ல சொன்னாங்க 4 மாதங்கள் எவை அப்படின்னு சொல்லி சொல்லும் போது வானங்கள் பூமிகள் படைக்கப்பட்ட நாள்களிலிருந்து மாதங்களின் எண்ணிக்கை 12 நல்லா சொல்றான். 12 மாசம் இப்போலாம் வரல, 12 மாசம் வானமும் பூமியும் படைக்கிறதுக்கு முன்னாலே இருந்திருக்குங்கிறாங்க. அதே மாதிரிதான் புனித மாதங்களும் புனிதமான மாதங்களுங்கிறதும் ஆரம்ப அப்ப இருந்தே இருக்கலாம். புனிதமான மாதம்ங்கிறது வானமும் பூமியும் படைக்கப்பட்ட பிறகு மனிதன் படைக்கிறதுக்கு முன்னாலே இருந்ததுங்கிறாங்க அவங்க. அந்த Quran வசனப்படி அப்படிதான் இருக்குதுங்கிறாங்க. மனிதன்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடி புனித மாதம் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொன்னாங்க. வானங்கள் பூமிகள் படைக்கப்பட்ட நாள்ல இருந்து புனித மாதங்கள் இருக்குன்னாங்க. அப்புறம் இன்னொரு இடத்துல திருப்பிட்டு அதே ஆளு அதே நேரத்திலே திருப்பி கொஞ்ச நேரத்துல சொன்னாரு, இப்ராஹிம் நபி காபாவெல்லாம் கட்டினாங்கல்ல, அப்ப இருந்தா புனித மாதம் ஆரம்பிச்சிச்சு. ஹஜ்ஜுக்கு கூப்பிட்டாங்கல்ல, ஒரு மாசமா கூப்பிட்டாங்க, 4 மாசம் மூச்சு விடாம தொடர்ந்து கத்திக்கிட்டே இருந்தாங்க போட்டு இருக்குது அப்படின்னு கேட்டாரு அவரு. ஒரு மாசமா கூப்பிட்டாங்க, 4 மாசம் கூப்பிட்டாங்க, ஆனா 4 மாசம் தான் புனிதமான 4 மாதம்ன்றாரு. அப்ப முதல்ல சொன்னாரு வானங்கள் பூமிகள் படைக்கிறதுக்கு முன்னாலன்றாரு. அப்புறம் இப்படி மாற்றி சொல்ற கிண்டலாதான் முன்னுக்கு பின் முரணாக நகைச்சுவை பண்ற மாதிரி கிண்டலா தான் பேசிட்டு இருக்கிறாங்க.
சரணடைந்தோர் சங்கத்தினுடைய நிலைப்பாட காலையிலிருந்து 10:25 பாத்தீங்கன்னு சொன்னா, புனிதமிக்க போர் செய்வதற்கு தடுக்கப்பட்ட 4 மாதங்கள் எவை அப்படின்னு கேட்டோம். கேட்பது மட்டுமல்லாமல் இங்க இருக்கக்கூடிய 7 பேருமே கேட்டோம். தனித்தனி நபராக கேட்டிருக்கிறோம். அந்த முறை பேசும்போது கேட்டிருக்கிறோம், எழுதியும் போட்டிருக்கிறோம். அதை பத்தி பேசும்போது அதை பத்தி கேட்கறதுக்கு பதில் சொல்வதற்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சில நிலையில பாத்தீங்கன்னா அது ஆரம்பத்திலேயே சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. சிலர் வந்து விட்டடிச்சு விட்டாங்க, வெளியே கருத்துக்களை விட்டாங்க. சிலரை பாத்தீங்கன்னு சொன்னா அதுல சொல்லப்படும் போது நிலையை பாத்தீங்கன்னா தொடர்ந்து 4 மாதங்கள் அப்படின்னாங்க. பிறகு சொல்லும் பொழுது அந்த ஹஜ்ஜினுடைய நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு 4 மாதத்தை குறிக்குது அப்படின்னு வளர்னாங்க. இப்படி திணறி திணறி அப்படியே வந்து வந்து இன்னொருத்தர் அங்கிருந்து, ஏங்க 4 மாசத்தையே கேட்டிருக்கிறீங்களே, வேற ஏதாவது கேள்வி கேளுங்க, இதையே கேட்டிருந்தா எப்படி மக்களுக்கு தெரியுங்க நாங்க பதில் சொன்னோமா இல்லையா அப்படின்னாங்க. பதில் சொல்லல. இன்னைக்கு நேரத்து இல்ல, நாளைக்கும் சொல்ல முடியாது. கியாம நாள் வரும் வரை Quran இலிருந்து 4 மாதங்கள் எது என்று காட்ட முடியாது. இன்னொரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது கேள்வி கேளுங்க, மற்ற கேள்வி கேளுங்கன்னாங்க. எங்ககிட்டயும் என்னமோ இல்லாத மாதிரியும் அவங்க கிட்ட கேளுங்க. பல ஆதாரங்கள் இருக்கிறது. எத்தனைங்க? 107 103?
108 ஆதாரங்களை எடுத்து வச்சிருக்கிறோம், கேள்விகளை வச்சிருக்கிறோம். இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லாத வரைக்கும் விட மாட்டோம். சரி, முதல் கேள்வி கேட்கப்பட்டது, சரி பதில் சொல்லப்படல, இரண்டாவது கேள்விக்காவது பதில் சொல்லுவாங்கன்னு சொல்லி ஒரு மனிதர் இறந்துடுறாருங்க. அவருக்கு ஒரு பெண் குழந்தைன்னு சொன்னா சொத்துல பாதி கொடுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா, அதாவது 2க்கும் மேல இருக்கிறாங்க, 3 4 5 அந்த மாதிரி இருந்தாங்கன்னு சொன்னா, அதாவது 3ல 2, அதாவது 2/3 கொடுங்க, 3ல 2 பகுதி கொடுங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொன்னா, இது 4வது அத்தியாயத்துல 11வது வசனத்துல இருக்குது. எனவே 2 பெண் குழந்தை மட்டும் இருந்தால் செத்து போனவருக்கு, அதாவது இறந்து விட்டவருக்கு அவருடைய உரிமை பிரச்சனை, அதாவது பெண் குழந்தையினுடைய பொம்பளை பிள்ளைங்களுடைய உரிமை பிரச்சனை சமுதாயத்துல கொடுக்கணுமா இல்லையா, சொத்து தகராறு வந்துடக்கூடாது, கலவரம் வந்துடக்கூடாது. அதனால 2 பெண் குழந்தை இருந்தால் எவ்வளவு கொடுக்கணும்னு சொல்லி Quran ல இருந்து காட்டுங்கன்னு கேட்டா அதற்கு பதில் சொல்லாம தலைப்புக்கு உட்படாம, நாங்க தலைப்புக்கு உட்பட்டு கேட்டோம். என்னமோ சொன்னாங்க, நாங்க தான் முதல் டாஸ்க் பண்ணோம், முதல்ல கேள்வி சொன்னோம், முதல்ல கேள்வி கேட்டதுக்கு மீறிட்டீங்க. நாங்க ஒண்ணு விளங்கிக்கோங்க, தலைப்புக்கு உட்பட்டு ஒரு கேள்வி கேட்கறதுக்கும் தலைப்புக்கு அப்பாற்பட்டு 100 கேள்வி கேட்பதற்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. அதாவது இங்கிலீஷ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, too much of anything is better than nothing. பலதை கேட்டிருக்கிறதுக்கு கேட்காம மௌனமா இருந்தது எவ்வளவு பரவாயில்ல. நீங்க 100 கேள்விகளை தலைப்புக்கு அப்பாற்பட்டு கேட்பது சிறப்பல்ல. நாங்கள் தலைப்புக்கு உட்பட்டு வணக்க வழிபாடுகளில் Quran இல் மட்டுமே தீர்வு இருக்கிறது என்று நீங்கள் சொல்கிறீர்களே, அப்படி தீர்வு இருக்கிறது என்றால் Quran இல் மட்டுமே எல்லாம் போதும் என்று சொல்கிறீர்களே, அப்படி சொல்வதென்றால் நாங்க கேட்கிற ரெண்டாவது கேள்விக்கும் பதில் சொல்லுங்கன்னு கேட்டதற்கு நீங்க பதில் சொல்லியிருப்பீங்க. அதை சொல்லாமல் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் மூசா ரசூலுல்லாஹ் இப்ராஹிம் ரசூலுல்லாஹ் என்று திசை திருப்புவதன் மூலம் என்ன தெளிவாக தெரியுங்களா? அந்த ரெண்டாவது கேள்விக்கு நீங்க வாயவே துறைக்கலன்னு தெரியுது. இதை வந்து ஆடியன்ஸுக்கு, அதாவது மக்களுக்கு, அவர்களுக்கு வந்து நினைவூட்டுவது ஒண்ணுதான், நினைவூட்டாமல் இருப்பது ஒண்ணுதான். மக்களுக்கு இதை வந்து சமர்ப்பிச்சுக்கிறேன்.
அதே மாதிரி நாங்க கேட்ட ரெண்டாவது கேள்வி இருக்கு பாருங்க, இது சாதாரண கேள்வி கிடையாது. அல்லாஹ் சொல்றான், வமை யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹு ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன். அல்லாஹ் இறக்கியதை கொண்டு எவர்கள் தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் காஃபிர்கள், நிராகரிப்புன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உதாரணமா நம்ம சப்மிட்டர் ரஃபி ஒருத்தன் இறந்து போயிட்டார். அவருக்கு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிறோமே, அவருக்கு 2 பொட்டை பிள்ளை மட்டும் இருக்குது. இப்போ அல்லாஹ் இறக்கியதை கொண்டு தீர்ப்பளிக்காவிட்டால் யாரு? காஃபிர். இப்ப அவர் 2 பொட்டை பிள்ளை மட்டும் இருக்குது. இது சாதாரண விஷயம் எடுக்கக்கூடாது, இது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு 2 பெண் குழந்தைகள் மட்டும் அவருக்கு இருக்குது. இப்ப அல்லாஹ் Quran ல சொல்றான், நீங்க Quran மட்டும் போதும்னு சொல்றீங்கல்ல, இதுக்கு பதில் சொல்லுங்க. அல்லாஹ் Quran இல் கூறுகிறான், ஒரு மையத்தாயிட்டு அந்த மையத்துக்கு வந்து ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்தால் சொத்துல பாதி அந்த பெண் குழந்தை கொடுக்கணும். அடுத்து அல்லாஹ் 2 பெண் குழந்தைகளுக்கு அல்லாஹ் சொல்லல, ஃபௌகஸ் நைன், 2க்கு மேல் இருந்தால், அல்லாஹ் பயன்படுத்த வார்த்தையை பார்க்கணும். ஃபௌகஸ் நைன், அல்லாஹ் ஃபௌகஸ் நைன், அல்லாஹ் எந்த ஒரு வார்த்தையும் செய்ய மாட்டான், தவறாக பயன்படுத்த மாட்டான். 2 பெண் குழந்தைகளுக்கு மேலாக இருந்தால் 3ல 2.
2/3 என்ன செய்யணும்? அந்த பெண் குழந்தைகள் கொடுக்கணும். இப்ப இவருக்கு ஒரு அல்லாஹ் வந்து 2 பெண் குழந்தைகள் மட்டும் கொடுத்து விட வைத்துக் கொள்வோம். அவர் எப்படி தீர்ப்பளிப்பார்? இது சாதாரண சட்டமா? இது எந்த அளவுக்கு முக்கியமான சட்டங்க. இதுக்கு என்ன செய்யணும் அவர்கள்? கட்டாயம் நாங்கள் 2 கேள்வி கேட்டிருக்கோம். முதல் கேள்வி 4 புனித மாதங்கள் என்னன்னு சொல்லி என்ன செய்யணும்? Quran இலிருந்து காட்ட வேண்டும். இரண்டாவது கேள்வி வந்து அந்த 2 பெண் குழந்தைகள் மட்டும் இருந்தால் என்ன என்பதை என்ன செய்யணும் அவர்கள் Quran இலிருந்து எடுத்து வைக்க வேண்டும். இல்லை என்றால் தங்களிடம் பதில் இல்லை என்பதை அவர்கள் என்ன செய்யணும்? ஒத்துக்கொள்ள வேண்டும். இந்த தலைப்பு என்ன செய்யணும்? முடிவுக்கு வந்துவிடும். இன்னும் எங்கள் நிறைய கேள்வி இருக்காங்க, கேட்க இருக்கின்றோம்.